கோவிட்-19 பெருந்தொற்று காலத்தில் சட்டவிரோதமாக காவலில் வைக்கப்பட்ட இந்திய நாட்டு ஆடவருக்கு உயர் நீதிமன்றம் வழங்கிய 2,25,000 ரிங்கிட் இழப்பீட்டை புத்ராஜெயா மேல்முறையீட்டு நீதிமன்றம் நிலைநிறுத்தியுள்ளது. சம்பந்தப்பட்ட விசாரணை அதிகாரி கடமையில் தவறிழைத்ததும் மறு உறுதிப்படுத்தப்பட்டது. எனவே விசாரணை அதிகாரி ஏ. ஜெயந்தன் மற்றும் அரசாங்கம் தாக்கல் செய்த மேல்முறையீட்டில் முகாந்திரம் இல்லை என கூறி நீதிபதி லிம் சோங் ஃபோங் அதனை தள்ளுபடி செய்தார். பாதிக்கப்பட்ட மனுதாரர் ஏ. ஆனந்தகோபியை தவறாக தடுத்து வைத்ததற்காக பொதுவான இழப்பீடாக 1,80,000 ரிங்கிட் பணமும் முன்மாதிரி இழப்பீடாக 45,000 ரிங்கிட் பணமும் வழங்குமாறு உயர் நீதிமன்ற நீதிபதி அசிசுல் அஸ்மி அட்னான் 2 ஆண்டுகளுக்கு முன் பிரதிவாதிகளுக்கு உத்தரவிட்டார். நெகிரி செம்பிலான் ரந்தாவ் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி ஆலய சிலை திருட்டு தொடர்பான விசாரணைக்கு ஆனந்த கோபியின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. மாறாக அனுமதிக்கப்பட்டதை விட கூடுதல் காலத்திற்கு இந்நாட்டில் தங்கியிருந்ததால் அல்ல. அதோடு அந்த சோதனைக்கு பிறகு ஆனந்த கோபி மீது முறைகேடு அல்லது திருட்டு குற்றச்சாட்டில் எவ்வித விசாரணையும் நடத்தப்படவில்லை, வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. எனவே குடிநுழைவு சட்டத்தின் கீழ் ஒரு குற்றத்திற்காக ஆனந்த கோபியை கைது செய்து காவலில் வைத்த விசாரணை அதிகாரியின் செயல் பின்னர் யோசித்து உருவாக்கப்பட்டதாக தெரிகிறது என்ற உயர் நீதிமன்ற நீதிபதியின் கூற்றுடன் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் உடன்படுவதாக நீதிபதி கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.